சிவபுரி மன்னனுக்கு ஒரு நாள் விசித்திரமான ஒரு யோசனை தோணுச்சு. யாரு ரொம்ப பெரிய பொய்ய சொல்லுறானோ அவனுக்கு புழுகுமணிங்கிற பட்டத்தை கொடுத்து லட்சம் வராகன்கள் பரிசா கொடுக்கலாம் அப்படின்னு அவன் தீர்மானிச்சான். அதனால அவன் தன்னுடைய ஆஸ்தான விகடகவியை கூப்பிட்டு தான் நினைச்சதை அவன்கிட்ட சொன்னான். விகடகவி உடனே, மன்னா, இது சரியான யோசனை. இதுக்காக நம்ம ஒரு போட்டியை வர அமாவாசை அன்னைக்கு நம்முடைய அரண்மனை பூங்காவில் வச்சு புழுகுமணியை தேர்ந்தெடுக்கலான்னு சொன்னான். மன்னனும் சரி சரி, இந்த போட்டி நடக்கிறத பத்தி நாடெங்கிலும் பறைசாற்றி அறிவிச்சுடு அப்படின்னு சொன்னான். விகடகவியும் அப்படியே செய்யறதா சொல்லிட்டு அங்கிருந்து போனான். அமாவாசையும் வந்துச்சு. மன்னன் போட்டியை நடத்துறதுக்காக அரண்மனை பூங்காவுக்கு போனான். அங்க போட்டி நடக்கிற எந்தவித அறிகுறியுமே இருக்கல. போட்டியில கலந்துக்க யாருமே வந்திருக்கல. அதை பார்த்த மன்னன் பூங்காவுடைய காவலாளிக்கிட்ட, ஆமா, இங்க இன்னைக்கு ஒரு போட்டி நடக்க போகுதே, அதுல நிறைய பேர் கலந்துக்குவாங்களே, அதுக்கான ஏற்பாடுகளை யாருமே வந்து செய்யலையான்னு கேட்டான். காவலாளி உடனே, மன்னா, போட்டி எதுவும் நடக்க போறதா யாரும் என்கிட்ட சொல்லலையேன்னு சொன்னான். அதை கேட்ட மன்னனுக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு. உடனே அவன் காவலாளி கிட்ட, இங்க பாரு, நீ போய் நம்முடைய ஆஸ்தான விகடகவியை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னான். காவலாளியும் போய் விகடகவியை அழைச்சிட்டு வந்தான். மன்னன் விகடகவியை பார்த்து, என்ன இது, போட்டிக்கான அறிவிப்பே செய்யலையா, யாருமே வரலையே அப்படின்னு கோபமா கேட்டான். விகடகவி அதுக்கு, என்ன போட்டியா, என்ன போட்டி, யாரு நடத்துறாங்க, எதுக்காக, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டா. மன்னன் அதுக்கு, என்ன சொல்லுற நீ, உன்கிட்ட நான் மிகப்பெரிய பொய் சொல்றவனுக்கான போட்டியை பத்தி சொன்னனே, நாடெங்கோ அது பத்தி பறைசாற்றுவிக்க கட்டளையிட்டனே, நீயும் அதை செய்யறதா சொல்லிட்டு போனியே, ஏன் அதை செய்யல அப்படின்னு கேட்டான். விகடகவி அதுக்கு, மன்னா, நீங்க இப்படி என்கிட்டவா சொன்னீங்க? இல்லையே, நானும் உங்களுடைய கட்டளைப்படி பறைசாற்றுவிப்பதா சொன்னேனா? இல்லையே, நீங்க சொல்றது ரொம்பவுமே விசித்திரமா இருக்குதே அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட மன்னன் அப்படியே திகைச்சு போனான். மன்னன் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணினான். அதுக்கப்புறமா பலமா சிரிச்சு, ஏ விகடகவி, ஷபாஸ், நீ தான் புழுகுமணிங்கிற பட்டம் பெற தகுதி பெற்றவ. எவ்வளவு பெரிய பொய்யை என்கிட்ட சொல்லிட்ட. என்கிட்டவே நீ நான் எதையுமே சொல்லலைன்னு சாதிக்கிறியே, இதை விட பெரிய பொய்யே வேறு என்ன இருக்க முடியும்? நீ தான் புழுகுமணி. உனக்கு அந்த பட்டத்தை கொடுக்கறதோடு லட்சம் வராகன்களையும் கொடுக்கற. உன்னுடைய சாமர்த்தியத்துக்கு இணையா வேற யாருடையதுமே இல்லை அப்படின்னு சொன்னான். விகடகவி அதை ஏற்றதுக்கு அறிகுறியா புன்னகை புரிஞ்சவாறே நின்னான்.